நாம் என்ன பண்ணுறோம், மூலிகையோடு அப்படியே அந்த அது உயிரோடு இருக்கும்போது பறிச்சு எடுக்கிறது, அதை அரைக்கிறது, அதை மை செய்கிறது, அல்லது மருந்து செய்து உள்ளே சாப்பிட்றது, இந்த வேலையெல்லாம் செய்கிறோம்னா என்ன வேலை இங்கே நடக்குது? ஆக்சுவலாக எல்லாமே செய்கிறோம். எல்லாம் என்ன இருக்குது? இரும்பை மின்காந்தமாக மாற்றுறதுக்காக.
மேக்னெட்.
அப்போ நீங்கள் உட்கார்ந்து செய்யும்போது பூமியில் என்ன காந்த ஆற்றல் பரவிட்டு இருக்கு?
மின்காந்தம்.
மின்காந்த ஆற்றல் தான் போயிட்டு இருக்கு. அதனால தான் உட்கார்ந்து தியானம் செய்யும்போது, மந்திரங்கள் ஜெபம் பண்ணும்போது இந்த உடம்புக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன போயிடும்? மின்காந்த ஆற்றல் வந்துடும்.
மின்காந்த ஆற்றலை வலிச்செடுக்கிறதுக்காக
அப்போ இந்த மின்காந்தம் எங்க இருக்குது? குண்டலினின்னு சொல்லக்கூடிய குண்டம்னு சொல்றது என்னது? பூமி. அக்னி குண்டமா தான் முதல்ல பூமி சூரியன்ல இருந்து வந்தப்ப என்னவா இருந்துச்சு?
நெருப்பு போகிற மாதிரி,
நெருப்பா இருந்துச்சு. அதுக்கு பேர் என்ன? அக்னி குண்டம். சரியா? அந்த இதைத்தான் அவங்க நம்மளோட சுத்தமான தமிழ் என்ன? குண்டம்ன்றது தான் சுத்தமான தமிழ். அது என்னவா இருந்துச்சு? நெருப்பு. அப்போ அக்னி குண்டம். அந்த குண்டத்திலிருந்து ஆற்றலை எடுக்கிறது. அதனாலதான் குண்ட அலினி, ஆற்றலை எடுப்பதுன்னு பேர். ஏன் எங்க இருந்தெல்லாம் எடுக்கலை நம்ம? இவங்க சொல்ற மாதிரி இந்த இங்கிட்டு இருந்து பாம்பு படுத்திருக்கு, அது அப்படியே கிளம்பி மேலே வருது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பூமிக்குள்ளார ஓடிட்டு இருக்கு. அந்த காந்த ஆற்றல் எப்படி இருக்கும்? நெளிஞ்சு நெளிஞ்சு இப்படிதான் போயிட்டு இருக்கும். பூமிக்குள்ளார எப்பவுமே காந்த ஆற்றல் இப்படிதான் போயிட்டே இருக்கும். இப்படி போயிட்டு இப்படி வந்துட்டே இருக்கும். இப்படி போகும், இப்படி வரும், இப்படி போகும். இது என்ன மாதிரி இருக்குது?
ஒரு பாம்பு போகிற மாதிரி.
அவ்வளவுதான்.
அலைகள்.
அதைத்தான் பாம்பு படுத்திருக்கு, பாம்பு படுத்திருக்கு, இப்படி எடுத்துக்கிறது. அதைத்தான் சொன்னாங்க. தரையில மந்திரம் சொல்றவங்க வெறும் தரையில உட்காரக்கூடாது. ஏன்னா இங்க இருக்கிற காந்த ஆற்றல் திரும்பி என்ன பண்ணிடும்?
ம்.
இவன்கிட்ட இருக்கிறத விட இங்க இருக்கிறது அதிகம் தானே. எப்பவுமே அதிகமா இருக்கிறது கம்மியா இருக்கிறத இழுக்கும். அதனாலதான் ஒரு விரிப்பு விரிச்சு உட்காருங்கன்னு சொல்றது. அப்போ ஒருத்தன் ஒரு மந்திரமோ தியானமோ செய்யறதுக்கு பூமியில உட்காரும் போது, தரை மேல உட்காரும் போது அது என்ன ஆகுது? இங்க இருக்கிற மின்காந்த ஆற்றல், இது இரும்பு, இரும்பு கரண்டை கடத்துமா? இரும்பு வழியா கரண்ட் போகுமா?
கடத்தும் கடத்தும்.
அவ்வளவுதாங்க நடக்குது. இது போய் இந்த இரும்பு என்ன ஆகுதுன்னா அயகாந்தமாக மாறும். இப்ப இங்க அயகாந்தம் இருக்கு, இங்க வெறும் காந்தம் இருக்கு. அயகாந்தத்தை நோக்கி தானாக காந்தம் நடந்து வரும். இதுதான் விஷயம். புரியுதா? ப்ராசஸ் என்னன்னா எல்லாமே இங்க இயற்கையில உடம்புக்குள்ளார நடத்துற விஷயங்கள் தான் எல்லாம். எதனால? பஞ்சபூத இயக்கங்களால. சரி, எல்லா நேரத்திலையும் உட்கார்ந்து மந்திரம் சொன்னா இந்த மின்காந்த ஆற்றல் வந்துருமா? ஏறாது. இந்த மனுஷன் இருக்கிறான் இல்லையா, இவனுக்கு இவனோட உடம்புல ஒரு காந்த சக்தி இருக்கும், ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கும். இந்த ஈர்ப்பு சக்தி எங்க இருந்து எப்படி தெரியும் நமக்கு? அதுக்கு தான் கால கணிதம்னு பேர். இவனோட இது ஒரு பஞ்சபூதத்துல ஒரு பூதத்துல இயங்கிட்டு இருக்கும் இவனோட உடம்பு. இந்த பஞ்சபூதத்தோட இந்த மின்காந்த அலைகள் ஒத்து போற நேரத்துல செய்யும் போதுதான் இங்க போகும். இல்ல நீங்க ஆப்போசிட்டா நேரத்துல செஞ்சீங்கன்னா உங்கள்ட்ட இருக்கிறது வெளியே.
டவுன் ஆகிடும்.
நீங்கள் பலமாக இருந்தால் நீங்கள் நிறைய இடத்த ஜெயிக்க முடியும். உங்கள் எதிரி பலமாக இருந்தால் ஸோ இதுதான் கான்செப்ட். இதில் தான் வாதம் இருக்குது, இதில் தான் வைத்தியம் இருக்குது, இதில் தான் எல்லாமே இருக்குது, மாந்திரிகம் எல்லாமே இதுக்குள்ள தான். இந்த அடிப்படை உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா, நீங்க நல்லா யோசிங்க, கொஞ்ச நேரம் உட்காந்து யோசிங்க. இந்த அடிப்படை கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா இந்த சித்தர்களை உங்களுக்கு புரிஞ்சு. இது புரியலைன்னா உங்களுக்கு எது புரியும்?
ഇത് നമ്മൾ ഇരിക്കുമ്പോൾ ആ ഇടുന്ന പടിക്കല്ലേ, ആ വിരിക്കുന്ന വിരിപ്പ്, അത് മിൻകാന്ത അലയെ അട്രാക്ട് ചെയ്യാൻ പറ്റുന്ന സംഭവമാണെങ്കിൽ പെട്ടെന്ന് ശരീരത്തിലേക്ക് അത് കയറും.
ஆமாம், அதுதான் சொன்னது.
അത്.
அதுக்கு தான் சொல்றது. முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கிறது, இங்கே நிறைய மின்காந்த ஆற்றல் பூமியில் ஃபுல்லாக இருக்குது. அதில் எந்த